அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மக்கிட்ட கடவுள் பக்தி எப்படி இருக்கணும்னு பார்க்கலாமா? முதல்ல கடவுள் இருக்கிறார், அவர் பேராற்றல் உடையவர். இந்த பிரபஞ்சத்தை நன்றாகவும் நியாயமாகவும் ஆள்கிறாருங்கிறத நாம் நம்பணும். நமக்கு நடப்பது எல்லாவற்றையுமே எல்லாமே கடவுளின் விருப்பப்படி தான் நடக்கிறது என்று அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நினைத்தோம்னா நமக்கு மட்டும் கடவுள் ஏன் இவ்வளோ சோதனைகளையும் கஷ்டங்களையும் தருகிறார் என்று கடவுள் மீது நம்ம குற்றம் சொல்ல மாட்டோம். இந்த சிந்தனையில் தெளிவு கிடைச்சிட்டா எது நல்லது, எது கெட்டது, எதை ஒதுக்கி தள்ள வேண்டும், எதனால் இன்னல் வரும் என்ற தன்மை ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளும் இயற்கையாகவே வந்துவிடும். நாம் வெறுக்கிறதுக்கும் ஒதுக்கிறதுக்கும் பக்தியை ஒரு பிரதானமாக வெ வச்சுக்கக்கூடாது. கடவுளுக்கு நம்மால் முடிந்தவரை கருமித்தனம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், புத்தம்புது அன்றலர்ந்த மலர்களோடு படையல் செய்ய வேண்டும். கடவுள் நமக்கு ஒரு உயர்நிலையை தருவதற்கு முன் முதலில் நிறைய சோதனைகளை தருவார், பலவித இன்னல்களுக்கு ஆளாக்குவார். இப்படி செய்வதால் நமக்குள் திடமான உறுதியான மனதும் நமக்குள்ளே இருக்கும் குறைகள் நீக்கப்பட்டும் எதையும் தாங்கக்கூடிய பக்குவ நிலைக்கு நாம் வந்துடுறோம். மணிவாசக பெருமான் சிவபெருமானிடம் உருகி அழுகாததையா நாம் செய்ய போகிறோம்? அவர் என்ன சொல்றார் பாருங்களேன். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு சொல்றார். பதவியெல்லாம் துறந்துட்டு பொன் பொருளெல்லாம் மறந்து வலிய வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பெரும் பாக்கியம் பெற்ற மணிவாசக பெருமான் சொல்றாரு, நான் பொய் நிறைஞ்சவன், என் நெஞ்சம் தீவினைகள் நிறைந்தது, அதுவும் பொய் தான். உன்மேல நான் வச்சிருக்கிற அன்புன்னு சொல்றேனே அதுவும் பொய் தான். உன்னை நினைச்சு கசிந்து உருகி அழுதால் உன்னை அடையலாம், ஆனால் அப்படி நான் செய்யலையே. உன்னை வந்து அடையும் வழியை எனக்கு காட்டி அருள் புரிய வேண்டும். என்னை போல இந்த உலகத்தில் நிறைய பேர் அடியார்கள் இருக்கிறாங்க. பெரியோர்களால் பேசப்பட்டேன், அந்த அடியார்களால் அந்த பெரியோர்களால் நான் பேசப்பட்டேன். உன் அருள் கிடைச்சதுக்கு சாட்சியாக திருநீரும் பூசிக்கொண்டேன். உன் அடியார்கள் என்னை உன் அடியார் என்று கூறும்போதெல்லாம் என்னை ஏதோ கேலி செய்வது போலவே இருந்தது. எல்லோரும் உன்னருளால் வீடு பேறு பெற்றுவிட்டார்கள், ஆனால் என்னை மட்டும் இந்த பொய் உலகத்தில் விட்டுவிட்டாயே. இனி என்னால் இந்த பூமியில் வாழ முடியாது, எனக்கு வீடு பேறு வேண்டும். நான் உன்னுடைய அடிமைதானே, நீதானே என்னை காத்திரள வேண்டும் என்று கேட்கின்றார். பேசப்பட்டேன் நின் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன், பூதலரால் உன் அடிமை அடியானென்று ஏசப்பட்டேன், இனி படுகின்ற தமையாதலால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியானே என்று பாடுகின்றார். குரு வடிவில் வந்து பேரருள் உடைய நீ என்னை ஆட்கொண்டு அருள் வழங்கியும் தகுதியில்லாதவனாய் உருகாமல் இருந்துவிட்டேன். உன் அடியார்களுக்கு மட்டும் அருள் செய்து என்னை மட்டும் பூவுலகில் விட்டுவிட்டாயே, இது நியாயமா? என்னோடு இந்த வினைகளுக்கு முடிவுதான் என்ன என்று உருகுகின்றார். இதிலிருந்து நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க. நாமெல்லாம் அவன் நடத்துகிற நாடகத்தில் நடிப்பவர்கள் தான். குறுகிய நாடகமா நெடுந்தொடரா என்பதை நாடக ஆசிரியரான அவன்தான் முடிவு செய்ய வேண்டும். நமக்கு என்ன வேடம் கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்பவரும் கடவுள்தான். எம்பெருமான் ஆட்டுவிக்கின்றபடி நாம் நம் திறமையால் அவனை பற்றி கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.